வெயில் வாட்டும் பாலை நிலத்தில் காதல் மிகுந்த ஆண்மானும் பெண்மானும் ஓடிக்களைத்துவிட்டு தாகத்தைப் போக்குவதற்காக நீர் வேண்டி அங்குமிங்கும் ஓடி அலைகின்றன. அப்பொழுது ஒரே ஒரு மான் மட்டும் குடிப்பதற்கு சிறிதளவு நீர் ஒரு சுனையில் இருந்தது. இந்த நிலையில் பெண்மான் நீர் குடிக்கட்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு ஆண்மான் தான் நீரை குடிப்பது போல் அசைவு காட்டியது. அதேபோல பெண்மானும் நீரை குடிக்காமல் ஆண்மானே குடிக்கட்டும் என்று நீர் குடிப்பது போல் அசைவு காட்டியது. சுனையில் நீர் குறையவே இல்லை. தங்கள் காதலினை அந்த இரு மான்களும் வெளிப்படுத்திய விதம் இப்படி உணர்த்தப்படுகிறது. இதேபோல காதல் வாழ்விலும் இல்லற வாழ்விலும் கணவனும் மனைவியும் தங்களுக்குள் வரும் துன்பத்தை தவிர்த்து இப்படி தாமாக ஒருவருக்கொருவர் அன்பாக விட்டுக் கொடுத்து காதல் செய்து வாழ வேண்டும் என்று மனிதனுக்கு ஐந்தறிவு உயிர்கள் மூலம் ஐந்திணை ஐம்பது நூலின் வழியாக அறிவுரை வழங்கியுள்ளார் மாறன் பொறையனார். அனைவருக்கும் நன்றி. Sanga Sudar சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின்பற்றுங்கள்.